வணக்கம். இன்றைக்கி நம்ம மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பருத்திப்பால் அல்வா தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த பருத்தி கொட்டையை பருத்தி கொட்டை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா 8 மணி நேரம் 10 மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சா தான் நல்லா பால் கிடைக்கும். பாருங்கள், நான் ஒரு கப்பால் பருத்தி கொட்டையை நைட்டே ஊற வச்சிட்டேன். இப்போ மிக்சி சாரில் நம்ம கெட்டியாக பால் எடுத்துக்கலாம். தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். பருத்தி கொட்டை பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். பாருங்கள், பருத்தி பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் அளவு தான் நான் பருத்தி கொட்டை சேர்த்துருந்தேன். அதே அளவு பால் எடுத்துக்கிட்டாச்சு பாருங்கள். இப்போ கடாயில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எதுக்காக கெட்டியான பால் எடுத்துக்கணும்னு சொன்னோன்னா, இந்த அல்வா பண்ணுறதுக்கு எப்படி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கெட்டியான பாலை எடுக்க சொல்லுகிறது. இப்போ இந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவு பால் எடுத்திருக்கேன், காய்ச்சின பால். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் எடுத்து அதே டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக அல்வா மாதிரி வந்துடும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். பருத்தி கொட்டை எடுத்த அதே கப்லேயே அரை கப்பில் நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த நாட்டு சக்கரை தண்ணியும் சேர்த்துக்கலாம். டாக்டர் சிவராமன் சார் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனில் ரெங்கராஜ் சார் அது கருப்பட்டி போட்டு இந்த பருத்திப்பால் அல்வா செஞ்சுருந்தாங்களா ஒரு இன்டர்வியூவோட சொன்னாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனாலங்க பருத்திப்பால் அல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சார் இந்த பருத்திப்பால் அல்வாவுக்கு கருப்பட்டி சேர்த்துருக்காங்க. நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் கருப்பட்டி சேர்த்து கூட செஞ்சுக்கலாம், இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நெய்யெலாம் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூனு வந்து நம்ம வந்து நெய் தான் சேர்த்தோம். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதில் உள்ள எண்ணெயெல்லாம் பாருங்கள் அப்படியே மேலாப்பில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். இந்த பருத்தி பால் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இதயத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்தத்தை வந்து ஒரே சீர்நிலையில் கொண்டு வருங்க. இப்போ பருத்திப்பால் அல்வா வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான பருத்திப்பால் அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பருத்திப்பால் ரெசிபி வீடியோலாம் நம்ம வந்து போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க.